அண்ணே மாட்டுக்காரனை கிளப்பிடுங்க, மாடை எழுப்பிடுங்க, மாடை எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க. இருங்க அண்ணே, டைம் ஸ்டார் சொன்னப்புறம் உள்ள வாங்க, டைம் ஸ்டார் சொன்னப்புறம் உள்ள வாங்க. இப்போ மாடை எழுப்பி கரெக்டா. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Kumaraiya Jayamathi Muniya Selvam Indian வங்கியினுடைய உதவிக்கலை மேலாளர் பிரவீன் குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி ஐயாப்பட்டி சேகர் சின்ராசவரத அழகர் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாநகரின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பூ குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
உங்களுக்கு போட்ட மாடு மாடு அறிவிச்சு தெரியுமா? மாடு வண்டி பிரேக் பண்ணி நிக்குது, இருங்க வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். அண்ணா இடைவெட்டி சேகர் காலை உரிமையாளருங்க வாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப ரெங்கராஜபுரம் அணிக்குழு உங்களுக்கு போட்ட மாடு வந்த வண்டி பிரேக் வச்சு நாங்க என்ன வேணும்னா பண்றோம். சரிங்க, விழா கமிட்டிக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. தமிழ்நாட்டு 1000 டீம் இருக்கு, 1000 மாடு உங்களுக்கு தேடி வச்சிருக்காங்கன்னா விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே இல்லைன்னு சொல்லல, மாடு பிரேக் வச்சு இல்லைன்னா ஏன் உங்களை இப்படி காக்க வைக்கணும் என்ன தேவையா? கவனத்தில் எடுத்துங்க. விழா கமிட்டிக்கு இந்த ஒத்துழைப்பு கூட கொடுக்கணும். நீங்க என்னண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
நாளைய வரலாறு 9 நண்பர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல,
எத்தனையோ நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய இடையப்பட்டி சேகர். அன்பு அப்பா வாங்க, விரைந்து சேகரப்பா. இங்க மாயக்கிழப்பு கூப்பிடுறாங்க, விரைந்து வாங்க. இங்க வாங்க போ, உங்க சுற்றுனால இங்க விழாக்க விட்டு நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. வாங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமதிப்பதற்காக தெய்வ திருசே பெருமாள் நாச்சியார் கனகராஜ் பாலமுரு கதிரேசன் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல் கருப்பு காளி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக செக்கநாயக்கனூர் அணி வீரர் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சந்திரகப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்த சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே பூட்டின் பொன் நகரமாக விளங்கிக் கொண்டிருக்கிற திண்டுக்கல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே
அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தம் ஆடி அழகரின் அருள் பெற்று கருப்பனை கண் குளிர வணங்கி கனி பெற்று சென்னகரம்பட்டி மண்ணிலே கால் பதித்து அம்மச்சி அம்மன் புண்ணிய பாதம் தொட்டு வணங்கி மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான 9 தங்கங்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கங்கள்
மதுரை மாநகரின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பூ குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்க
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குமரையா ஜெயமதி முனிய செல்லும் உதவி கிளை இந்தியன் வங்கி பிரவீனா குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி ஐயாப்பட்டி சேகர் சின்ராசு அவரது அழகர் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சுவிரட்டு தோன்றிய காலத்தில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
9 நண்பர்களா?
எழுப்பிடுங்க, தூக்குங்க, விழா கமிட்டி போங்க,
அப்ப எழுப்பிடுங்க. இப்ப விழா கமிட்டி மட்டும் வாங்க.
விழா கமிட்டி போங்க, என்னன்னு பாருங்க. மத்தால் ஓடுங்க. விழா கமிட்டி தூக்கி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
அப்ப சப்ஜெக்ட் வந்து விழா கமிட்டி நீங்க போங்க.
இப்ப விழா கமிட்டி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட்டி போங்க. இப்ப விழா கமிட்டி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட்டி போங்க.
சீட்டி அடியுங்கள்,
அப்ப சப்ஸ்டியூட் இறங்கினா இங்க எங்கிட்ட வர்ணையாளர்கிட்ட கையை தூக்கி சொல்லிட்டு தான் இறங்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஸ்டியூட்டா? சப்ஸ்டியூட் யாரு? இப்ப ஓகே, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. அவர் மறுபடியும் இறங்க முடியாது, இறங்கிட்டாங்க. அங்க இறங்கியாச்சு.
சப்ஜெக்ட் உங்க டீம் தானே,
அவர் இறங்கிட்டாரப்பா, நீ போலப்பா, அவர் போயிட்டாருப்பா.
உங்கள இல்லனே, அவங்க அடிபட்டவங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்போ இறங்கியாச்சு. இறங்கியாச்சுன்னா விளையாண்டுதான் ஆகணும். இறங்கியாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு நம்பர் 0 உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தூக்கிட்டு போங்க. விழா கமிட்டி மெடிக்கல் பண்ண அப்படி காயம்பட்டுக்கார அவரே நடக்கப்பட்டது. அப்படி தூக்கிட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வேங்கையா,
மண் இளரும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டி அடியுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ அவர் உட்கார்ந்து உங்களுக்கு சப்ஜூட் இறங்கியாச்சு, சப்ஜூட் இறங்கியாச்சு. உங்களுக்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்ப மத்தால உட்கார், நம்பர் 0 சப்ஜூட் உட்காருங்க, இப்ப கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர.
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள சீட்டியின் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. இப்ப மதுரை மாவட்ட சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர் வெற்றி பெற்றதா இப்போ கயிறு கிடக்கு பார்த்து சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக திண்டுக்கல் மாவட்ட சொரிப்பாளைப்பட்டி ஐயாப்பட்டி.